விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய நம்முடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள் ஆண்டவரின் அற்புதங்களை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார்கள். வேதத்திலே நாம் வாசிக்கிற போது அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள் தேவனிடத்திலிருந்து அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். நாம் யாரையும் அற்பமாய் எண்ணக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில நாம் யாரையும் அற்பமாய் எண்ணக்கூடாது என்று வேதம் நமக்கு தெளிவாக கட்டளை கொடுக்கிறது. 1 கொரிந்தியர் 1:28. உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் 2 வசனங்களை நான் வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18:10. இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். அதற்கு அடுத்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ரோமர் 14:10. நீ உன் சகோதரனை அற்பமாய் எண்ணுகிறது என்ன? நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக நிற்போமே. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் யாரையும் அற்பமாய் எண்ணக்கூடாது. அப்போஸ்தலர் 4:11 வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே, அதாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை இங்கே சொல்லப்படுது. வீடு கட்டினவர்களால் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. இயேசுவே, உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட இயேசுவே தலைக்கு மூளை கல்லானார் என்று அதை நாம் பொருள்பட அறிந்து கொள்ள முடியும். அதனால நம்முடைய வாழ்க்கையில யாரையும் நாம் அற்பமாய் எண்ணக்கூடாது, அற்பமாய் நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் நம்ம முதல்ல நம்ம வீட்டில் எடுத்துக்கொள்ள வேண்டும். வயது முதிர்ந்த நம்முடைய பெற்றோர்களை, அவர்களை நாம் ஒரு நாளும் அற்பமாய் எண்ணக்கூடாது. வயது சென்றவர்களை உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் என்று நான் அற்பமாய் எண்ணக்கூடாது. நம்முடைய பெற்றோர்களை விட நாம் அதிகமாய் படித்திருப்பதினாலே நாம் அவர்களை அற்பமாய் நினைக்கக்கூடாது. நம்முடைய வீட்டிலே நம்முடைய கணவனையோ மனைவியையோ மனைவி கணவனையோ அற்பமாய் நினைக்கக்கூடாது. வீடுகளிலே சில இடங்களிலே மனைவிகள் நன்றாக அழகாக இருப்பார்கள், படித்திருப்பார்கள், நல்ல வேலை பார்ப்பார்கள். இவர்கள் கணவனை அற்பமாய் எண்ணுவார்கள். அப்படி அற்பமாய் எண்ணக்கூடாது. சில வீடுகளிலே கணவன் நல்ல வேலையில் இருப்பான், நல்ல உயர் உத்தியோகத்தில் இருப்பான், நல்ல சம்பளம் வாங்குவான். மனைவியை அவன் அற்பமாய் எண்ணுவான். இப்படி நம்ம வீடுகளிலே நம்ம அற்பமாய் எண்ணக்கூடாது. வீட்டிலே பிள்ளைகளை சிறு பிள்ளைகள் தானே என்று சொல்லி நாம் அவர்களை அற்பமாய் நினைக்கக்கூடாது. இப்போ நம்ம வீடுகளிலே முதலிலே யாரையும் நாம் அற்பமாய் எண்ணக்கூடாது. எல்லாரையும் நாம் ஒரு நல்ல கனத்திற்குரியவர்களாக நாம் நினைக்க வேண்டும். அவர்களை அற்பமாக நினைக்கக்கூடாது. ரெண்டாவதாக, நம்முடைய சபையில வரக்கூடிய விசுவாச பிள்ளைகள், சில பேர் விசுவாசத்திலே வளர்ந்திருக்கலாம். அவர்கள் விசுவாசத்திலே வளராமல் இருக்கிற பிள்ளைகளை அற்பமாய் நினைக்கக்கூடாது. சபைக்கு வருகிற ஏழைகள், கொஞ்சம் உபத்திரவத்தில் இருக்கிறவர்கள், அனாதைகள், நெருக்கப்பட்டவர்கள், விதவைகள், அனாதைகள், இவர்களையெல்லாம் நாம் அற்பமாய் நினைக்கக்கூடாது. அன்றாடம் தன்னுடைய வாழ்விற்காக கையேந்தி பிழைக்கின்ற அருமையான சகோதர சகோதரிகளை நாம் அற்பமாய் எண்ணக்கூடாது. யாரையும் நாம் அற்பம் பண்ணக்கூடாது. அவர்கள் எல்லாரும் ஆண்டவரால் படைக்கப்பட்ட மனிதர்கள், மனுஷிகள். ஆகையினால் நாம் அற்பமாய் எண்ணுவதை நாம் நிறுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய சமுதாயத்துல எத்தனையோ ஊனமுற்றவர்கள் இருப்பார்கள், நெருக்கப்பட்டவர்கள் இருப்பார்கள், கைவிடப்பட்டவர்கள் இருப்பார்கள், அனாதையாய் இருப்பார்கள், கைவிடப்பட்ட முதியோர்கள் இருப்பார்கள், ஆதரவற்ற நிலையிலே அங்கே சாலைகளிலும் பேருந்து நிலையங்களிலும் ரயில் நிலையங்களிலும் படுத்திருக்கிறதை நாம் பார்ப்போம். அவர்களையெல்லாம் நாம் ஒரு நாளும் அற்பமாய் நினைக்கக்கூடாது. யாரையும் அற்பமாய் நினைக்கக்கூடாது. அதை போல நம்முடைய வேலை ஸ்தலங்களில வேலை பார்க்கும்போது வேலை தெரியாதவர்கள் அல்லது குறைவான படிப்பு உள்ளவர்களை எல்லாம் நாம் அற்பமாய் நினைக்கக்கூடாது. ஒரு நாளும் நாம் யாரையும் அற்பமாய் நினைக்கக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகள் யாரையும் அற்பமாய் நினைக்கக்கூடாது. அதான் வேதம் சொல்கிறது, இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணக்கூடாது. இந்த சிறியரில் யாரையும் நாம் அற்பமாய் எண்ணக்கூடாது. நீங்க அப்படி அற்பமாய் எண்ணி இருந்தீர்களானால் ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேளுங்க. இது வரைக்கும் நம்ம யாரையாவது ரொம்ப அற்பமா நினைச்சு அவர்களை நம்ம நடத்தி இருந்தா அவர்களிடத்துல போய் நாம் மன்னிப்பு கேட்க முடியாது. ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டுங்க. ஆண்டவர் உங்க மேல பிரியப்படுவார். யாரையும் உங்க வாழ்க்கையில அற்பமா நினைக்காதீங்க. உங்க வீட்டு வாசல்ல வந்து கையேந்தி நிற்கிறவங்களை அற்பமா நினைக்காதீங்க. ரொம்ப மோசமான நிலையில இருக்கக்கூடிய, நோய்வாய்ப்பட்ட நிலையில இருக்கக்கூடியவங்களை அற்பமாய் நினைக்காதீங்க. யாரையுமே நீங்க அற்பமா நினைக்க கூடாது. அவர்கள் எல்லாம் தேவனால் படைக்கப்பட்டவர்கள். ஆகையினால் தேவனுடைய பிள்ளைகள் தான். இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று நாம் மத்தேயு 25ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். எப்படி சொல்லுகிறார்? நான் தாகமாயிருந்தேன், எனக்கு தாகத்தை தீர்த்தீர்கள். நான் பசியாயிருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள். நான் காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு நீங்கள் வஸ்திரம் கொடுத்தீர்கள். அப்பொழுது நீதிமான்கள் கேட்பார்கள், எப்போது ஆண்டவரே இவையெல்லாம் நடந்தது? இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லுகிறார். ஆகையினாலே இந்த சிறியர்களை நாம் அற்பமாய் எண்ணக்கூடாது. தேசத்திலே எளியவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். தேசத்திலே வறுமையில் இருக்கிறவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அவர்களை நாம் அற்பமாய் எண்ணக்கூடாது. நம் வேதத்திலே இதற்கு நல்ல ஒரு சம்பவம் இருக்கிறது. அந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆதியாகமத்தில் நீங்கள் வாசிக்கிற போது யாக்கோபுக்கு இரண்டு மனைவிகள், லேயாள், ராகேல். அப்போ ஆண்டவர் முதலாவது கொடுத்தது யாரு? லேயாளை தான். லேயாள் தான் யாக்கோபுக்கென்று நியமிக்கப்பட்ட ஒரு மனைவி. லேயாள் தான் ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட மனைவி. இவன் அந்த லேயாள் கூச்ச பார்வையும் அழகு கொஞ்சம் குறைந்தவளுமாய் இருந்ததாக வேதம் சொல்கிறது. ஆனால் ராகேலை பற்றி சொல்லும்போது அவள் ரூபவதியும் அழகானவளுமாய் இருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையினால இந்த லேயாள் அவனுக்கு கொடுக்கப்பட்ட போது இவள் கூச்ச பார்வையா இருக்கிறதுனால யாக்கோபும் அவளை அற்பமாய் எண்ணினான். வேதத்தில் நீங்க வாசிக்கும் போது சொல்லுகிறது, ராகேலை அவன் அதிகமாய் நேசித்தான், லேயாளை விட அதிகமாக ராகேலை நேசித்தான். ராகேலும் அவளை லேயாளை அற்பமாய் எண்ணினாள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் இந்த அற்பமாய் எண்ணப்பட்ட லேயாளை கண்ணோக்கி பார்க்கிறார். அற்பமாய் எண்ணப்பட்டதை ஆண்டவர் பார்க்கிறார். யாரெல்லாம் அற்பமாய் எண்ணப்படுகிறார்களோ அவர்களை ஆண்டவர் காண்கிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் காண்கிற தேவனாய் இருக்கிறார். அற்பமாய் எண்ணப்படுகிறவர்களை தேவன் பார்க்கிறவராய் இருக்கிறார். ஆகையினாலே நாம் யாரையும் அற்பமாய் எண்ண வேண்டாம். அந்த அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை தேவன் பார்க்கிறார். லேயாளை ஆண்டவர் பார்த்தார். பார்த்து லேயாள் கற்பம் தரிக்கும்படி செய்தார். லேயாளுக்கு ஆண்டவர் கொடுத்த 4 பிள்ளைகள், அருமையான நம்முடைய முற்பிதாக்கள். அப்பொழுது 4 பிள்ளைகளை பெற்ற போது ராகேலுக்கு தன்னுடைய சகோதரியின் மேலே பொறாமை வந்து விடுகிறது. ராகேல் அங்கே மலடியாக இருக்கிறாள். அவருடைய கற்பம் அடைக்கப்பட்டு இருக்கிறது. அவளுக்கு கோபம் வருகிறது. அவளை போராடி மேற்கொள்ள முடியாத நிலையில இருக்கிறது. தன்னுடைய வேலைக்காரியாகிய பில்காளை யாக்கோபு கொடுத்து குழந்தை பெற்றெடுக்கும்படி செய்கிறாள். அப்பொழுது குழந்தை பெற்றபோது அவள் சொல்கிறாள், நான் மகா போராட்டமாய் போராடி என் சகோதரியை மேற்கொண்டேன் என்று சொல்லுகிறார். யாக்கோபிட்ட போய் சொல்கிறார், எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்று சொல்லி யாக்கோபிடத்துல போய் சொல்லுகிறாள். அப்போ அற்பமாய் எண்ணப்பட்ட லேயாள் அங்கே ஆண்டவர் பார்க்கிறார், அற்புதங்களை பெறுகிறார், ஆசீர்வதிக்கப்படுகிறார். இங்கே யார் அற்பமாய் எண்ணினாலோ அவளுடைய கற்பம் அடைக்கப்பட்டிருக்கிறது. அவர் சொல்லுவார், எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்று சொல்கிறார். அருமையானவர்களே, நம் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை ஆண்டவர் பார்க்கிறார். அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அற்பமாய் எண்ணப்பட்டவர்களுக்கு அற்புதங்களை செய்கிறார். அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள் நிறைவான ஆசீர்வாதங்களை பெறுகிறார்கள். அற்பமாய் நினைத்தவர்கள் இப்பொழுது ஆசீர்வாதம் என்று இருக்கிறதை அந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். மறுபடி லேயாளுக்கு பிள்ளை பெரு நின்று போகிறது. பிள்ளை பெரு நின்று போன பின்பு ஆண்டவர் மீண்டும் என்ன செய்கிறார்? ஒரு அற்புதம் லேயாள் வாழ்க்கையிலே செய்கிறார். தேவன் லேயாளை மீண்டும் கர்ப்பம் தரிக்க செய்து 2 ஆண்களையும் ஒரு பெண்ணையும் பெற்றெடுக்க ஆண்டவர் உதவி செய்கிறார். ஆக மொத்தம் 7 பிள்ளைகள், 6 ஆண் மக்களையும் ஒரு பெண் பிள்ளையும் பெற்றெடுக்க ஆண்டவர் உதவி செய்தார். அன்புக்குரியவர்களே, 7 என்பது வேதத்திலே ஒரு பரிபூரணத்தை குறிக்கிறது. அப்போ அற்பமாய் எண்ணப்பட்ட லேயாளை ஆண்டவர் பரிபூரணமாய் ஆசீர்வதித்தார். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்ட அவள் தனக்கு பிள்ளை பேறு நின்று போன பின்பும் கூட தேவன் ஒரு அற்புதத்தை காணும்படி செய்தார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் யாரையும் அற்பமாய் எண்ண வேண்டாம். ஒருவேளை உங்களை யாரும் அற்பமாய் எண்ணினாலும் தேவன் உங்களை பார்க்கிறவராயிருக்கிறார். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். தேவன் உங்களை அற்புதங்களை காணும்படி செய்கிறவராயிருக்கிறார். ஆகையினாலே யாரும் உங்களை அற்பமாய் நினைத்தாலும் தேவன் என்னை பார்க்கிறார், தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், தேவன் என்னை அற்புதங்களை காண செய்வார் என்று நம்பிக்கையோடு இருங்கள், விசுவாசத்தோடு இருங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இந்த ராகேலும் லேயாளோடு யாக்கோபு கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போகிறான். அப்படி கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போகும்போது வழியிலே ராகேல் இறந்து போய் அடக்கம் பண்ணப்படுகிறாள். கானான் தேசத்துக்கு போய் சேர்ந்து கானானுடைய நன்மைகளை அனுபவிக்க முடியலை. ஆனால் லேயாளோ அற்பமாய் எண்ணப்பட்ட லேயாள் கானான் தேசத்திற்குள்ளே போய் அந்த கானான் தேசத்தினுடைய நன்மைகளை அனுபவித்தாள். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில யாராவது உங்களை அற்பமாய் நினைத்தாலும் நீங்க சந்தோஷப்படுங்க. என்னை அற்பமாய் நினைக்கிறார்களா? ஆண்டவர் என்னை பார்க்கிறார். என்னை அற்பமாய் நினைக்கிறார்களா? ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார். என்னை அற்பமாய் நினைக்கிறார்களா? ஆண்டவர் எனக்கு அற்புதங்களை செய்வார். தேவன் என்னை வழிநடத்தி கானானுக்குள் கொண்டு போவார். அல்லேலூயா. அற்பமாய் நினைத்தவர்கள் கானானுக்குள் போகவில்லை, அற்பமாய் நினைத்தவர்கள் அழுது புலம்பினார்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அல்லேலூயா. ஆகையினாலே அற்பமாய் யாரையும் நாம் நினைக்க வேண்டாம், அற்பமாய் யாரையும் எண்ண வேண்டாம். நாம் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய புத்திரர்கள், தேவனால் அழைக்கப்பட்டவர்கள், பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள். நாம் நம்முடைய சபையிலோ வீட்டிலோ சமுதாயத்திலோ வேலை ஸ்தலங்களிலோ யாரையும் அற்பமாய் எண்ணாதிருங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். உங்களை யாரும் அற்பமாய் நினைத்தாலும் உங்களுக்கு அற்புதங்களை காண செய்வார், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள செய்வார். உங்களை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.